வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அதிரடி தீர்மானம். அருண ஜெயசேகரவிற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் இன்று சபாநாயகரிடம். யாழில் இடம்பெற்ற கோர விபத்தில் ஒருவர் பலி, மூவர் படுகாயம். முல்லைத்தீவு இளைஞர் மரணம், 3 இராணுவ சிப்பாய்களுக்கு விளக்கமறியல். தொடர்வன இலங்கை செய்திகள். மண்ணையும் மக்களையும் மீட்கவே ஆயுத போராட்டமாக இருந்தாலும் சரி, அகிம்ச வழி போராட்டமாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணில் இடம்பெற்ற இந்த நிலையில் மன்னார் மக்களின் வாழ்வை பாதிக்கின்ற வகையில் முன்னெடுக்கப்படுகின்ற காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்விற்கு எதிராக வடக்கு கிழக்கில் உள்ள அரசியல் பிரதிநிதிகளை எதிர்வரும் 14ஆம் தேதி வியாழக்கிழமை மன்னாரில் ஒன்றிணைந்து தமது நிலம் எமக்கு வேண்டும் எனும் தொனிப்பொருளில் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பாக மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
வருகிற 14ஆம் தேதி மன்னார் மண்ணிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநகர சபை உறுப்பினர்கள், நகர சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் சகிதமாக ஒரு மாபெரும் போராட்டத்தை இந்த இலங்கை அரசிற்கு எடுத்துச் சொல்லுகின்ற வகையிலே எங்களுடைய இந்த மண்ணை மீட்கின்ற அந்த போராளிகளாக மாறுகின்ற சூழலிலே தென்னிலங்கை அரசுக்கு ஒன்றை சொல்ல வேண்டும். எங்களுடைய நிலம் எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய மக்கள் எங்களுக்கு உரித்தானவர்கள். அந்த வகையிலே அதை சூறையாடுகின்ற தென்னிலங்கையிலே இருக்கின்ற யாராக இருந்தாலும் அதை நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்க முடியாது என்று சொல்லுகின்ற வகையிலே எமது நிலம் எமக்கு வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த கோஷத்தோடு வருகிற 14ஆம் தேதி 9 மணிக்கு ஆரம்பித்து 4 மணி அளவிலே நிறைவு பெறுவதற்கான போராட்டத்தை நடத்துவதற்கான ஏற்பாட்டை நாங்கள் எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளிடம் கோரி நிற்கின்றோம். ஆகவே நாங்கள் அகிம்சை போராளிகள் என்று சொல்கின்ற வகையிலே எங்களுடைய போராட்டம் இந்த தென்னிலங்கைக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். எங்களுடைய மக்களையும் எங்களுடைய மண்ணையும் ஒரு காலும் யாரும் அபகரிக்கிறதுக்கு அனுமதிக்க முடியாது. அது நாங்கள் துப்பாக்கி ஏந்தி போராடுகின்ற போது அந்த தியாகங்களை செய்தவர்கள் அந்த பரம்பரையைச் சேர்ந்தவர்கள். ஆகவே கட்சி பேதம் இல்லாது தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி பேதம் இல்லாத நகரசபை, மாநகர சபை, பிரதேச சபை உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இந்த போராட்டத்திலே இணைந்து கொள்ளுமாறு மன்னார் மக்கள் சார்பாக அறைகூவல் விடுக்கின்றேன். ஆகவே தென்னிலங்கைக்கு நாங்கள் பாடம் புகட்டுகின்ற வகையிலே எங்களுடைய மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுகின்ற வகையிலே எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் செய்தாக வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்ற காரணத்தால் எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள், தமிழ் பேசும் மக்கள் பிரதிநிதிகள் எந்த கட்சி வேறுபாடு இல்லாது இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு இந்த மண்ணையும் மக்களையும், எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மக்களையும் காப்பாற்றுகின்ற ஒரு போராட்டத்தை நாங்கள் தென்னிலங்கைக்கு ஒரு செய்தியை சொல்லுகின்ற ஒரு போராட்டமாக அது மாற வேண்டும். ஆகவே எல்லோரையும் மன்னார் மக்கள் சார்பாக, இந்த மன்னார் மண் சார்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அறைகூவல் விடுக்கிறேன். எங்கட மன்னார் வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற எங்களுடைய நிலம், எங்களுடைய மக்கள், எங்களுடைய உயிர் மூச்சு என்ற அடிப்படையிலே நாங்கள் இதை அனுமதிக்க முடியாது. ஆனால் அரசாங்கம் எங்களை ஏமாற்றி இருக்கிறது, அமைச்சர் அவை எங்களை ஏமாற்றி இருக்கிறது. அந்த கூட்டத்திலே முடிவாக சொல்லப்பட்டது, எல்லா விடயமும் ஜனாதிபதியை சந்திக்கும் மட்டும் இந்த விடயங்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்படும் என்ற ஒரு உத்தரவாதம் எங்களுக்கு தரப்பட்டது. ஆனால் அது மீறுகின்ற செயற்பாட்டை இன்றைக்கு இந்த அரசாங்கமும் அமைச்சரவையும் செய்து கொண்டு வருகிறது. எங்களுடைய மக்களையும் இந்த மண்ணையும் அங்கு கலந்து கொண்டவர்களையும் அவமானிக்கின்ற ஒரு செயல்பாடாக நான் பார்க்கின்றேன். ஆகவே சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வேண்டும் என்பது அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக இருக்க வேண்டும். ஆகவே வெறும் பேச்சாக அது அமையக்கூடாது. அந்த அடிப்படையிலே தான் மக்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த விடயத்திலே எங்களை பொறுத்த மட்டிலே ஒரு காலும் அது எங்கே நடந்தாலும் எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மக்களையும் காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பிலே நாங்கள் இருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மன்னார் மக்களையும் மண்ணையும் மீட்கின்ற செயற்பாட்டிலே நாங்கள் தொடர்ந்து மக்களோடு போராடுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். அரசாங்கம் பேச்சுவார்த்தையிலே சொன்ன விடயத்தை மீறி இருக்கிறது, அது கண்டிக்கத்தக்கது.
நாடு தழுவிய ரீதியில் முன்னெடுக்கப்படவிருந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இன்று காலை தமது போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டிருந்தது. இந்நிலையில் சுகாதார அமைச்சருடனான கலந்துரையாடலின் போது தங்களது கோரிக்கைக்கு கிடைத்த ஆக்கப்பூர்வமான பதில்களை கருத்தில் கொண்டு சங்கத்தின் நிர்வாக குழுவின் பணி புறக்கணிப்பை ஒத்திவைப்பதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவர்களின் இடமாற்ற செயல்முறை தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் இணக்கப்பாட்டை செயல்படுத்துவது தொடர்பான போக்குகள் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அரச மருத்துவர் சங்கம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான எதிர்க்கட்சிகளால் கொண்டுவரப்படும் நம்பிக்கையில்லா தீர்மானம் இன்று சபாநாயகர் யகத் விக்ரமரத்னவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர பாதுகாப்பு பிரதி அமைச்சராக செயல்படுவது ஏப்ரல் 21 தாக்குதல்கள் குறித்து நடத்தப்படும் விசாரணைகளுக்கு இடையூறாக இருப்பதாக தெரிவித்து இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒழுக்க கோவையின் 6வது பிரிவில் உறுப்பினர்கள் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் தம் மீது ஒப்படைக்கப்பட்டுள்ள பகிரங்க நம்பிக்கைக்கு இணங்கி செயலாற்றுதல் முக்கியம் என கூறப்பட்டுள்ளது. அத்துடன் 9வது பிரிவில் கூறப்பட்டுள்ள மனசாட்சிப்படி நடத்தல், மக்களின் நம்பிக்கை மற்றும் மதிப்பை சிறக்கும் வகையில் செயற்படல் என்பன மீறப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணையை கொண்டு வர தீர்மானித்துள்ளதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னதாக தெரிவித்திருந்தனர். யாழ்ப்பாணம் கொடிகாமம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஏனையின் வீதியின் மிருசுவில் பகுதியில் நேற்று இரவு 4 வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்தனர். கிளிநொச்சி திசையிலிருந்து யாழ் திசை நோக்கி பயணித்த காரும் யாழ் திசையிலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த டிப்பர் கூலர் வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஆகியன ஒன்றோடு ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் 35 வயதான நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்திற்குள்ளான வாகனங்கள் கடுமையடைந்ததுடன் மூவர் படுகாயமடைந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
2025ஆம் ஆண்டிற்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நேற்று நிறைவடைந்த நிலையில் பரீட்சைக்கான முதற்கட்ட மதிப்பீடுகள் இன்று ஆரம்பமாகும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. வினாத்தாள் திருத்தும் பணிகள் எதிர்வரும் 22ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை 43 மையங்களில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை செப்டம்பர் 20ஆம் தேதிக்குள் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிட பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. முல்லைத்தீவு ஒட்டி சுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முத்து ஐயன் காட்டுக்குளத்தில் இருந்து இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 3 ராணுவ சிப்பாய்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த இளைஞனின் மரணம் தொடர்பில் பிரதேச மக்கள் வழங்கிய வாக்குமூலத்திற்கு அமைய முத்து ஐயன்காட்டு ராணுவ முகாமைச் சேர்ந்த 3 ராணுவ சிப்பாய்களே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அந்த பகுதியைச் சேர்ந்த 5 இளைஞர்களை இரும்பு சேகரிக்க வருமாறு அழைத்து ராணுவ சிப்பாய்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இதன்போது அங்கிருந்து தப்பிப்பதற்காக குளத்தில் குதித்த போதே குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முல்லைத்தீவு போலீஸ் அத்தியட்சகர் பிரிவிற்குட்பட்ட ஒட்டி சுட்டான் போலீஸ் நிலையத்தின் சிவநகரின் பிரதேசத்தில் அமைந்துள்ள 12வது சிங்க படையணி முகாமை அப்புறப்படுத்துவதற்கு சில நாட்களாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்ததாக ஒட்டி சுட்டான் போலீஸ் பிரிவு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 7ஆம் தேதி இரவு அகற்றப்பட்ட இரும்பு மற்றும் வெளிப்புற பொருட்களை எடுத்து செல்வதற்காக முகாம் வளாகத்தினுள் அனுமதியின்றி நுழைந்த ஐவரை வெளியேற்றுவதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் போது தப்பிச் செல்ல முயன்ற ஒருவரே முத்து அயன் கட்டுக்குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக ஒட்டிசுட்டான் போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் ஒட்டிசுட்டான் போலீசாருக்கு போலீஸ் விசேட அதிரடி படையினரும் இணைந்து அந்த பகுதியில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். அடுத்து வருவன உலக செய்திகள். துருக்கியில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நில அதிர்வு 6.1 மெக்யூன் அளவில் பதிவாகியுள்ளது. இஸ்தான்புல், இஸ்மிர் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலும் நில அதிர்வின் தாக்கம் உணரப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த நில அதிர்வினால் பல கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குவைத் நாட்டிற்கு பயணிக்க இனி தனி விசா தேவையில்லை. வருகையின் போது விசாவுடன் யார் வேண்டுமானாலும் இப்போது இங்கு எளிதாக பயணிக்கலாம். சுற்றுலா பயணிகளும் இந்த விசாவை பயன்படுத்தலாம் என்று குவைத் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குவைத் எடுத்த இந்த முடிவின் கீழ் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலின் நாடுகளான கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஓமன், சவுதி அரேபியா மற்றும் பஹ்ரைன் ஆகிய நாடுகளில் வசிக்கும் எந்தவொரு வெளிநாட்டவரும் குடியிருப்பு அனுமதி பெற்றவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் சுற்றுலா நோக்கங்களுக்காக குவைத்திற்குள் நுழைய அனுமதிக்கப்படுவார்கள். வருகையின் போது விசா பெற விண்ணப்பதாரர் GCCயில் வசிக்கும் இடம் குறைந்தது 6 மாதங்களுக்கு செல்லுபடியாகும். விமானம், நிலம் அல்லது கடல் வழியாக வரும் பயணிகள் நுழைவு துறைமுகத்தில் நேரடியாக சுற்றுலா விசாவை பெறுகின்றார்கள். பயணத்திற்கு முன்கூட்டியே விசா பெற வேண்டிய அவசியமில்லை. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்திய அணி வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் 2027ஆம் ஆண்டு ஒருநாள் உலக கிண்ண தொடரில் இடம்பெற மாட்டார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னணி வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் கடந்த T20 உலக கிண்ண தொடருடன் சர்வதேச T20 கிரிக்கெட்டில் ஓய்வு பெறுவதாக அறிவித்தனர். இந்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத நிலையில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக இருவரும் அறிவித்தனர். இதனை அடுத்து ஒரு நாள் போட்டிகளில் மட்டுமே தொடர்ந்து விளையாட உள்ளதுடன் 2027ஆம் ஆண்டு அடுத்த உலக கிண்ண தொடர் வரை விளையாடுவதை இலக்காக கொண்டுள்ளனர். எனினும் உலக கிண்ண தொடருக்கு முன்னதாக இந்திய அணி ஏறக்குறைய 27 ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே விளையாட உள்ளது. இந்த நிலையில் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா 2027 ஒருநாள் உலக கிண்ணத்திற்கான BCCIயின் திட்டத்தில் இல்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் இருவரின் சர்வதேச கிரிக்கெட் வாழ்க்கை விரைவில் நிறைவடைய உள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.